சரி வாங்க வாங்க. பஞ்சரா விச்சு வாங்க.
ம்
முயலை மாம்பழம் தூக்கி வச்சுருந்தா என்ன பண்ணுவ? விளையாடுவது தானே.
ஆமா.
இன்றைக்கி நடு அந்த துணி எடுத்து பாரு, கீழே துணி எடுத்து பாருங்க.
ஏய் அப்பா என்னாச்சு?
ஏய் அப்பா
முயலை வாங்க தெரிஞ்சு நமக்கு வளர்க்க தெரியல.
என்னாச்சுப்பா?
என்னாச்சு இத்தனை நாள் எப்படி ஜாலியாக விளையாண்டதுக்கிட்ட
எப்படிப்பா?
எப்படா எடுத்து கொஞ்சம் விளையாடுறா முயல்கிட்ட. முயல் என்ன மாம்பழம் எடுத்து கொஞ்சம் விளையாடி தானே. இந்த விளையாடு புரியல. டேய் எடுத்துன்னு போய் இந்த முயலை வளர்த்துக்கடா.
குட்ரா இருமிட்டு
குறை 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 எங்கே இருந்தாலும் இது நல்லா கட்டுண்டா, பார்த்துக்க பத்திரமா. ஆ பார்த்துக்கிறியா? பார்த்துக்கிறியா பத்திரமா? சரி
பை.
பாய், பத்திரமா போயிட்டா.
அதான் என்னப்பா? அப்ப முயல முயல அதே செசிதா
கீதுரா முயலுக்குது.
இதா
ம்
ஏ
பார்க்குறியா?
ம்
கூட்டின்னு போய் கேட்டா சாப்பாடுக்கு தான்டா பஞ்சம்.
சரி பாய்டா. அவன் ரெண்டு பேரும் ஃப்ரீயா இருப்பாங்க.
மனோஜ் வாடா.
அவன் ரெண்டு பேரும் ஃப்ரீயாக
தூங்கி நிற்குது, இழப்பாதடா,
ஃப்ரீ எங்க ஹெல்ப் பண்ணுற
பத்திரமா எடுத்துன்னு.
ரெண்டு பேரும் ஃப்ரீயாக கற்றுக்கு.
என்னடா யோசிச்சிருக்கிறது பார்த்து எனக்கு சிரிப்பா வருது.
நம்ம முயல் விற்கிறோன்னு பார்க்கறதா?
ஏன்னா இலவசமாக கொடுத்துருப்பேன்னு சிரிப்பு வருது அவனுக்கு. எவ்வளோ நேரம் எவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்துச்சு, எல்லாம் மொத்தமாக சிரிக்க வைக்கிறாடா டேய். அதுக்கு என்ன பண்ணோம்?
இலை.
சரி என்னவோ ஒன்று போட்டு பார்க்கலாம். அதுக்கு என்ன பேர் வைக்கிற முயலுக்கு? சொல்கிறேன், என்னடா பேர் வைப்ப?
ராக்கி.
ஆ, ராக்கி.
ராக்கி.
இன்னொன்று.
யோசிக்க.
டேய் அங்கே போட கூட இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் கிட்ட போங்கடா. மனோஜ் நீ சொல்கிறா, ராக்கி ஒன்றா இன்னொரு பேர் என்ன வைக்கிட்டோம், நீ சொல்லிக் கொடு.
எவ்வளோ அழகா.
சொல்கிற.
மங்கி.
டேய் முயலுக்கு பேர் மங்கியாடா?
அப்புறம் மங்கி தான். ராக்கி.
ம்
என்ன இவதானே யோசி. இப்போதான் எதுவும் ஞாபகம். எனக்குள்ள.
மனோஜ்னு பேர் வச்சலாமா?
ஆ ஓகே, அது ஓகே.
மனோஜ்
ம்.
சரி, அது என்ன பண்ணலாம்? கொஞ்சம் சாப்பாடு கொடுறா, சாப்பிட்றத பார்க்கலாம். இல்லையா உன் பேர் என்ன?
சூர்யா.
சூர்யா. மனோஜ் அது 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 கொஞ்சம் சாப்பாடு கொடு. மனோஜ் கொஞ்சம் கொடு, ராக்கி கொஞ்சம் கொடு.
வாடா சரி. நீ போய் பெரிய.
அப்படியே சைக்கிள் சைக்கிள் எடுத்து நடு, அந்த பக்கம் போகலாம். அப்படியே அங்கேயே சாப்பாடு பிடிங்கி தராங்க, நடுங்க.
என்ன என்ன இருப்பான்?
அங்கே அங்கே நடுங்க. அதுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துன்னு வருவோம்ல.
பிள்ளை புடி.
நூக்கி நடுங்க, நூக்கி நடுங்க, சரன்னு நடுங்க. நல்லா பச்சுன்னுக்கிறது தான் கொடுக்கணும் எப்பயுமே முயலுக்கு. சேர்ந்து போங்கடா, ஏன்டா தனித்தனியாக ஓடுறீங்க? நடுங்க நடுங்க, அங்கே வழியாக நடுங்க. அங்கே பாருங்க, அங்கே வழி நடுங்க, அங்கே இருக்குது. கூட்டு நடுறா வச்சு உனக்கு தெரியாத வழி. நடு நடு பார்த்து
என்னடா பாபா?
அங்கே தான் நடுங்கடா. ஏன்னா என்னடா திருப்பி திருப்பி கேட்டுக்கிற, அங்கே போய் எடுத்து கொடுறா. ஆ சைக்கிள் ஒரு இடத்துல ஸ்டாண்ட் போட்டு அதுக்கான தலையை காட்டு அவனுக்கு பிடுங்கி.
அதான்.
இதுதான்
இதுதான் முயல் சாப்பாடு.
ஆ நிறுத்திட்டு வாடா, நிறுத்திட்டு வந்து அதை பிடிங்கி விட்றேன்.
இதுதான் முயல் சாப்பாடு. வா சார், நான் பிடிச்சிக்கிறேன் சார்.
ஆ வாடா, சைக்கிள் நிறுத்திட்டு வா.
நான்
அங்கேயே நிறுத்து, அங்கேயே நிறுத்து, சைக்கிளை நிறுத்து. மனோஜ், அந்த முயலுக்கு சாப்பாடு எடுத்துனா அவங்ககிட்ட கொடு, ஓட்டட்டும்.
இந்தாண்ணா, இது
லஞ்ச் பேக்
கலர்
ஏன்னா மனோஜ் சிரிக்க வைக்கிற டேய். சூர்யா, அந்த முயலை சாப்பிட வச்சிட்டேன்னா உனக்கு ஐநூறுரூவா.
சாப்பிட வச்சிருவியா?
ம் ம் ஆ சாப்பிட வச்சுட்டாரு.
சாப்பிட. வெரி குட், வாழ்த்துக்கள். ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு.
நைட்டு கூட நீ சாப்பிட வச்சுதான்.
எவ்வளோ நேரம்னாலும் எல்லோரும் காத்துனுக்குறோம்.
நைட்டு பன்னெண்டு மணி ஆனால் கூட
கச்சி போய் கச்சி போய்
கட் கடிக்காதடா, விளையாடுண்டா.
சாப்பிட வச்சிருச்சா பாரு, சாப்பிட வச்சிருச்சா?
ஆ எங்கே நீங்கள் பார்த்தீங்களா சாப்பிட்டதா?
ஆ இல்ல இல்ல, இன்னும் சாப்பிடல. அந்த நெல்லுல
வாயில மட்டும் ஏதோ இருக்குது.
மனோஜ் சாப்பிடுதா? அப்புறம்
ஏதோ பிள்ளை அது எடுத்து வாயில சொல்லி விட்டு
சாப்பிட்டா வாயில் இருக்கிறதில்ல, வயிற்றுக்கு போகணும் அதுக்கு.
நான் அப்படியெல்லாம் பண்றேன்.
ஊட்டுறேன்டா, ஊட்டுற ஊட்டுற.
ஆ
ஓலை.
எப்படி அன்றைக்கி சாப்பிட்டு வச்சிருவோம் நாட்டுங்க சூர்யா அதை.
சரி,
என்ன மனோஜ், நீ ட்ரை பண்ணி பார்க்குறியா?
ம்
என்னடா சூர்யா சாப்பிட வச்சா?
நானு
சாப்பிட வச்சிருவியா?
என்ன மனோஜ், என்ன நடக்குது?
ஆஹா, முடியலையாப்பா, முடியலையா?
ஆ
அங்க பாரு.
நீ நீ சாப்பிட வச்சானா உனக்கு அஞ்சாயிரரூவா தான்டா.
ஐயோ,
என்னால் முடியாது.
மனோஜ் சரி சூர்யா, நீ இப்போ சாப்பிட வச்சானா உனக்கு அஞ்சாயிரரூவா ப்ரைஸ் அதிகரிக்கிறோம்.
அஞ்சாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா.
விச்சு, நீ சாப்பிட வச்சானா இருபத்தஞ்சாயிரரூவா.
ஐயோ,
முடியுமா?
அதிலே இதுல அதுக்கு அதிலே
ம் முடியாதான்.
ஏ ஏன் முடியாதுடா சூர்யா?
யாராலையும்.
அது குட்டிஸா இருக்குது.
குட்டியாக்குதா?
இன்னொரு காரணம்,
குட்டிக்கு அப்படின்னா வேறு எப்படி வளர்ப்பத?
கண்ணு திறந்துச்சுன்னா கண்டிப்பாக
பால் கொடுத்து வளர்த்துருவியா? சொல்கிற.
மூவா
பால் கொடுத்துதான் வளர்க்கணும்.
இப்படி தாண்டா முயல் மேலே இந்த பையனும் ஆசைப்பட்டு கேட்டான். கேட்டதுக்கு வாங்கி கொடுத்தோம். வளர்க்க தெரியாமல் இங்கே வந்து படுக்க வச்சுக்கிறான். இது ஏன் படுத்துருக்குதுன்னு சூர்யாவுக்கு புரியல,
அப்படி இல்லையா?
எனக்கு தெரியும்.
மனோஜுக்கு தெரியும். அதனால தான் சிரிக்கிறான்.
எனக்கும் தெரியும். உனக்கு தெரியுமா?
சொல்லிடுறேன் சூர்யா, ரொம்ப நேரம் ஏமாத்தாதீங்க.
சொல்லிட்டா அது ஏன்னா அது இறந்து
ஏய் இரு, தெரியுமா?
தெரியாது.
சூர்யா யோசி பார்க்கலாம்.
சொல்லிடுறோம்
செருப்பாசி.
ஆ அதுதான் உண்மையாக எல்லாருமே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு சேர்ந்தோம். இருந்தாலும் சரி உன்னை கூப்பிட்டு சின்னதாக ஒரு காமெடி பண்ணோம், தப்பாக எடுத்துக்காத, சும்மா ஜாலிக்காக. சரி இப்போ எடுத்துன்னு போய் அதை பச்சிடலாமா?
பா
அப்படியே கையில்
சரி சைக்கிள் நீத்திட்டு வாங்க, அங்கே எடுத்துன்னு போயிடு. அங்கே அந்த பக்கம் மண் குழி நோண்டி அதுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்தாலும் அந்த பூவெல்லாம் அறுத்து அதுக்கு வைங்க. ஆ அஞ்சல் சேர்ந்து
இந்த வாடா
உள்ளே போட்டு
எடுத்துகிட்டு போவோம்.
டேய், அது
எல்லாம் ஒன்றா போங்கடா சேர்ந்து. சூரிய விட்டு போகிறீங்க.
இங்கே எடுத்துன்னு போயிடணும்.
நடு நடு நடு, அங்கே போய் நடுங்க. ஆ ஸ்டாண்ட் போடு, ஸ்டாண்ட் போடு.
இங்கடா, இங்க பதியுது.
ஆ ஆ ஆ இங்கே இங்கே தான் கா கையில் நோண்டா.
ம் ஆகலமாக
கழட்டி விட்டான். ரெண்டு ரெண்டு ஒரே இதுல பறிச்சுக்கணுங்களா?
இல்லை தனித்தனியாக போதிங்க பாவம். எப்படி ஒன்றா புதைக்கலாமா தனித்தனியாக கிட்டமா?
தனித்தனியாவே பறிக்கலாம்.
தனித்தனியாக
இல்லை செத்த சரி தனித்தனியாக புதைக்கிறது தான் நல்லது. ஆ இல்லை ரெண்டு குட்டிங்களும் ஒன்றாவே இருக்கட்டுமா?
ஆ தனித்தனியாக பறிச்சுக்கலாம்.
பக்கத்து பக்கத்துல
பக்கத்து பக்கத்தில் அப்படி ஒன்றா. ஆ வச்சு செப்பல் இன்னும் கொஞ்சம் தொலை விட்டுரு.
அங்கே போட்டுமா
வச்சிட்டிங்களா?
இது
பார்த்துக்கோங்க
அந்த பக்கம் அந்த பக்கம் போ வச்சு சென்ட்ரா போ.
பார்த்துக்கோங்க முயல்
சென்ட்ரா சென்ட்ரான்னு இல்லை இந்த பக்கம். ஆ எழு அதில் எழுந்து நின்று கீழே வச்சு சாமி கும்பிட்டு மண் போடணும்.
பார்த்துக்கோங்க முயல் போட போகுது.
ஆ ஆ சாமி கும்பிடுங்க, எழுந்து சாமி கும்பிடுங்க, கும்பிட்டு மண் போடுங்க. அது ஆன்மா சாந்தி அடையட்டும். எங்கள் வீட்டில் சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்த முயல் இறந்துருச்சு, ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் அது ஆன்மா சாந்தி அடையட்டும். எங்களுக்கு ஒழுங்காக வளர்க்க தெரியல, மிஸ் ஆகிடுச்சு. இனி ஒரு முயல் குட்டி வாங்குறவங்க ஆசையாக வாங்குறது மட்டும் இல்லாமல் அதை வளர்க்குறதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்க. எங்களுக்கு வந்து உணவு பற்றாக்குறை முயலுக்கு. ஏன்டா மனோஜ், இங்கே சாப்பாடு பிரச்சனை.
ம்
விச்சும் அவங்க அண்ணனும் டெய்லி சாப்பாட்டுக்கு எங்கிட்ட நிறைய திட்டு வாங்கினே தான் இருப்பாங்க. டெய்லி அதுக்கு எடுத்துன்னு வந்து கொடுக்க முடியல. சரி பூ எடுத்துன்னு வந்து போகிறீங்களா?
நின்று அங்கிள் நின்று கரெக்டாக
நல்லா மண் நல்லா ஃபுல்லாக விட்டு சேர்த்துடுங்க.
இப்படியே கலர்ல எப்போ
ஆ சரி, போய் மண் அது பூ எடுத்து நாங்கள் விடுங்க.
சுத்தி மண் போடுறேன்.
பூவே இருக்குது பாரு, அதுக்கே சாப்பிட்ற பூவே இருக்குது பாரு, சின்ன சின்ன பூவை. இலை வேணாடா, பூவை மட்டும் போதும்டா மனோஜ். சரி, இலை கூட தான் அப்படியே எடுத்துன்னு வந்து போடுங்க பார்க்கலாம். ம் போதும், நடுங்க. ம்
ஆனா பெருசா போட்டு
எழுந்து நின்று கும்பிட்டு அவ்வளோதான், வீட்டுக்கு நடுங்க. பாரு, அடையாளத்து கல்லை வச்சாச்சு. நீங்கள் கூட ஒரு கல்லை இங்கே முன்னாடி தலைமாட்டில்.
டேய்
சரி விடு விடு விடு.
வைக்கிறேன்.
ஆ சேர்ந்து இச்சோ போதும். மனோஜ் எல்லாம் ஒரு டைம் கும்பிடுங்க. சரி, என்ன சொல்லி கும்பிட்றீங்க? சேர்ந்து நில்றா சூர்யா, அப்படி கொஞ்சம் சேர்ந்து நில். ஆ சொல்லுங்கள். முயல் குட்டியே, எங்கள் வீட்டில் உங்களுக்கு வளர்கிறதுக்கு கொடுத்து வைக்கல.
முயல் குட்டியை எங்க வீட்டுல வளர்த்து கொடுத்து வைக்கல.
நாங்கள் செஞ்ச தப்பாக இருந்தால் எங்களை மன்னிச்சிருங்க.
நாங்க செஞ்ச தப்பு மன்னிச்சிருங்க.
உங்கள் ஆன்மா சாந்தி அடையட்டும்.
ஆத்மா சாந்தடி.
மீண்டும் ஒரு பிறவி நல்ல பிறவியாக கிடைக்கணும் உங்களுக்கு.
மீண்டும் ஒரு
மீண்டும் ஒரு பிறகு நல்ல பிறகு
கடைசி வரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீ நீண்டு வாழணும்.
கடைசி வரைக்கும் எந்த குறையும் இல்லாம நீண்டு வாழ
கடைசி வரைக்கும் எந்த பிறையிலும் நீண்ட வாழணும்.
உன் ஆன்மா சாந்தி அடைய நாங்கள் சாமியை கும்பிட்டுக்கிறோம்.
உங்க ஆத்மா சாந்தடைய சாமி கும்பிடுறோம்.
சாந்தி அடையும்.
ம் சரி, கும்பிட்டு வாங்க, அவ்வளோதான். ம்.